இஸ்லாமிய தொகுதிகளை தட்டி தூக்கிய பாஜக. ஒரு 10 நிமிஷம் தேடி பார்த்ததில் மகாராஷ்டிரா தேர்தலில் எதிர்க்கட்சிகள் சுடும் வடையெல்லாம் ஒவ்வொன்றாக வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கட்டேங்கே தோ பட்டாங்கே மற்றும் ஏகை தோ சேஃபை போன்ற முழக்கங்கள் மூலமாக பாஜக மதவாத அரசியலை செய்தது என்று ஆகச் சிறந்த மசால் வடையை சுட்டுக் கொண்டிருந்தாங்க எதிர்க்கட்சியினர். இவர்களை பொறுத்தவரை மதவாதம் என்பது இந்து மக்களை குறிப்பது என்றாக மாறிவிட்டது. இஸ்லாமிய மக்கள் வாக்கை குறிவைப்பது மத சார்பின்மை என்றும் இந்து மக்கள் வாக்கை குறிவைப்பது மதவாத அரசியல் என்றும் பதிய வச்சு விட்டாங்க. ஆனால் மகாராஷ்டிர தேர்தலில் இஸ்லாமிய மக்களும் பாஜகவுக்கு தான் ஆதரவு என்ற நிலைப்பாட்டை எடுத்து போலி மதசார்பின்மை அரசியல்வாதிகள் முகத்தில் கரியை பூசிவிட்டார்கள். இஸ்லாமிய மக்கள் பொறுத்தது போதும், எங்களுக்கு நல்லது நடந்தால் போதும் என்று சாதாரண சாமானிய மக்களின் குரலாகத்தான் அவர்களும் இங்கே ஒலிக்கிறார்கள். ஆனால் இந்த எதிர்க்கட்சிகள் தான் மதசார்பின்மை அப்படிங்கிற ஒரு போலி முகத்திரையை எடுத்துக்கொண்டு அதை காப்பாற்றுகிறேன் பேர் வழி என்று அவர்கள் ஒரு பயத்துக்குள்ளேயே வைக்க முற்படுறாங்க. ரொம்பெல்லாம் யோசிக்க வேண்டாம். பாந்திரா மேற்கு தொகுதியை எடுத்துக்கொள்வோம். மும்பையில் உள்ள இந்த தொகுதியில் கிட்டத்தட்ட 25% வாக்காளர்கள் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள். அதில் பாஜகவை தவிர அனைத்து முக்கிய வேட்பாளர்களும் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள். பாஜகவையும் காங்கிரஸையும் தவிர்த்து 500 ஓட்டுகளுக்கு மேல் எந்த வேட்பாளருமே பெறவில்லை. அதே நேரத்தில் பாஜகவின் வேட்பாளர் காங்கிரஸ் வேட்பாளரை விட கிட்டத்தட்ட 20,000 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி முன்னணியில் உள்ளார். அப்படி என்ன செய்துவிட்டார் அவர்? உண்மையிலேயே இஸ்லாமிய சமூகத்தின் நலனுக்காக வேலை செய்தார், அவ்வளவுதான். தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏவாக தன்னுடைய கடமையை சரிவர செய்தார். அவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதால் அல்ல, தன் தொகுதிக்கு உட்பட்ட மக்கள் என்பதால். முதலமைச்சருக்கு மட்டும் கட்டுப்படும் ரயில்வே மற்றும் MMDRA போன்ற துறைகளில் மக்களின் கோரிக்கையை வலியுறுத்தி இஸ்லாமிய சமூக மக்களின் மயானத்திற்கு எவ்வித இடையூறும் வராத வகையில் அந்த திட்டத்தை மாற்றும் அளவுக்கு கடுமையாக தன்னுடைய உழைப்பை கொடுத்தார். இதனால்தான் அந்த தொகுதிகளில் பாராளுமன்ற தேர்தலில் இந்தி கூட்டணி வெற்றி பெற்றிருந்த போதும் சட்டமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளரால் அபார வெற்றி பெற முடிந்தது. சரி, அப்படியானால் பாராளுமன்ற தேர்தலில் எதனால் பாஜக பெருவாரியாக தோற்றுப்போனது என்ற ஒரு கேள்வியும் நமக்கு எழலாம். இதற்கு இன்னொரு உதாரணமான பாராளுமன்ற தொகுதியை காட்டுகிறேன். துலே என்ற ஒற்றை பாராளுமன்ற தொகுதி 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. வெறும் 3800 வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரசிடம் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டது பாஜக. ஆனால் அந்த தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் 5இல் பாஜகவே முன்னிலை பெற்றிருந்தது. அதுவும் 60,000 40,000 ஓட்டுகள் முன்னிலை. மத்திய மலைக்கான் தொகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் முன்னிலை பெறுகிறது. மத்திய மலைக்கான் தொகுதி கிட்டத்தட்ட 80% இஸ்லாமிய வாக்காளர்களை கொண்டது. இந்தி கூட்டணி கட்டமைத்த போலி மதச்சார்பின்மை பிரச்சாரத்தில் ஒட்டுமொத்தமாக காங்கிரசுக்கு ஆதரவாக வாக்குகள் அங்கே விழுந்துள்ளது. ஆனால் ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஏற்பட்ட பின்னடைவு ஒட்டுமொத்த பாராளுமன்ற தொகுதியை இழக்கும் அளவுக்கு பாஜகவுக்கு சென்றுவிட்டது. ஆனால் சட்டமன்ற தேர்தல் என்று வரும்போது 5 தொகுதிகளையும் தட்டி தூக்கியது பாஜக கூட்டணி. சரி, மத்திய மலைக்கான் தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி பெற்றதா? அதுதான் இல்லை. AIMIM கட்சி நூல் இழையில் வெற்றியை தக்க வைத்துள்ளது. அப்போது காங்கிரஸ் இரண்டாம் இடமா? அட நீங்க வேறங்க, அங்க காங்கிரஸ் தன்னுடைய டெபாசிட்டையே இழந்திருக்கு. அந்த தொகுதியில் பாஜக கூட்டணி சார்பாக யாருமே போட்டியிடல. அனைத்து வேட்பாளர்களும் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள். அதில் ஒரு இஸ்லாமிய கட்சி வென்றுள்ளது. காங்கிரஸ் மீதும் ஹிந்தி கூட்டணி கட்சிகள் மீதும் துளியளவும் இஸ்லாமிய சமூகத்திற்கு நம்பிக்கை இல்லை என்பதை தான் இந்த தொகுதியின் முடிவு காட்டுகிறது. பாராளுமன்ற தேர்தலில் வேறு வழியில்லாமல் ஒரு தொகுதியில் காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டதன் விளைவாக அந்த தொகுதி காங்கிரஸ் வசம் சென்றதே தவிர இவர்கள் கட்டமைத்த போலி மதசார்பின்மை எல்லாம் காரணம் கிடையாது. பட்டேங்கே தோ கட்டாங்கே மற்றும் ஏகை தோ சேஃபை ஆகிய இரண்டு முழக்கங்களும் பாஜகவின் பிராண்ட் வேல்யூ பற்றியதே தவிர இந்துக்களின் வாக்கை குறிவைக்கும் முழக்கம் என்று காங்கிரஸ் இன்னமும் நினைத்து உருட்டி கொண்டிருந்தால் 2029 தேர்தலும் பாஜகவுக்கு எவ்வித தலைவலியும் இல்லாமல் வெற்றிகரமான வாய்ப்பாக அமையப்போவது என்பது நிதர்சனமான உண்மை.